வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவது எப்போது? பணி நியமன தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் குமுறல் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 22ஆம் தேதி வந்து ஒரு நியூஸ் பேப்பர் நியூஸ் கட்டிங் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறையில் இவ்வளோ பணியிடங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. பட் அதை வந்துட்டு இன்னும் ஃபுல்லப் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற தகவல் தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ முழுமையாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் இருக்கும் நிலையில் அந்த இடங்களை நியமனம் என்பது மிக குறைவாக எண்ணிக்கையிலேயே இருப்பதாக காலி பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு எழுதி வெற்றி பெற்றவர்கள் குமுறுகின்றனர். அந்த வகையில் 2563 இடைநிலை ஆசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த தேர்வில் 23,972 பேர் வெற்றி பெற்று காலி பணியிடங்களுக்கான போட்டியில் நிற்கின்றனர். அரசு பள்ளிகளில் சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக சொல்லப்படும் சூழலில் வெறும் 2563 பணியிடங்களை மட்டும் நிரப்புவது ஏன்? கடந்த 2012ஆம் ஆண்டிற்கு பிறகு ஆசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நியமனம் வழங்கப்பட உள்ள நிலையில் காலியாக இருக்கும் மற்ற அனைத்து பணியிடங்களையும் சேர்த்து நிரப்பினால் என்ன? இது போன்ற பல்வேறு விதமான கோரிக்கைகளை இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் தொடர்ந்து முன்வைக்கின்றனர். இது குறித்து துணை முதலமைச்சர் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்து எந்த பயனும் இல்லை என்ற மனக்குமுறலை வேதனையோடு தெரிவித்தனர். இது குறித்து இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பு சேர்ந்தவருமான சௌமியா சுரேஷ் என்பவர் கூறுகையில், தற்போது அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள 15,000த்துக்கும் மேற்பட்ட அனைத்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் கடந்த ஆண்டு 2024 நடத்தப்பட்ட பணி நியமன தேர்வின் மூலம் நிரப்ப முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த நியூஸ் கட்டில் வந்திருக்கக்கூடிய முழுமையான தகவல். 15,000 பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. அதில் ஏன் இப்போ இவர் 2,000 பணியிடங்களை மட்டும் ஃபுல்லாக பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ மினிமம் வந்து 15,000 பணியிடங்களும் தற்காலிக ஆசிரியர்கள் அவங்க இல்லாமல் எல்லாரையும் ஃபுல்லாக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.